குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா குழந்தையேசு தூங்கும் நேரம் இதமாகவா குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா மார்கழி மாத காற்றில் வெண்பனை தூவும் கண்மணி உந்தன் தேகம் குளிரினால் வாடும்

தோன்றும் வெப்பம் தர வேண்டும் வெண்பனி தூவும் கண்மணி உந்தன் தேகம் குளிரால் வாடும் வாழங்கும் பனிமலை காற்று வீசிடும் போது மழலையும் அழுதிடும் குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா குழந்தையேசு தூங்கும் நேரம் மிதமாகவா குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா தேவதூத பாடும் கானமதை கேட்டு தேவமைந்தி தூங்கிவிட வேண்டும் தேவதூத பாடும் வானமதை கேட்டு தேவமைதன் கண்மையங்கி விட வேண்டும் மார்களி மாத காற்றில் வெண்பனில் தூவும் கண்மணி உந்தன் தேகம் குளிரினால் வாடும் வாழெங்கும் பனிமலை காற்று வீசிடும் போது மணலையும் அழுதிடும் குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா குழந்தை ஏசு தூங்கும் நேரம் மிதமாகவா குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா குழந்தையேசு தூங்கும் நேரம் மிதமாகவா குளிர்கால காற்றை கொஞ்சம் மெதுவாகவா